திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் தலயாத்திரை நான்கு. அந்த தலயாத்திரையிலே தொண்டை நாட்டு தலங்களையெல்லாம் வழிபட்டு தற்பொழுது தில்லை நோக்கி வருகின்றார் நம்முடைய ஞானசம்பந்த பெருந்தகையார். தில்லை பதிகம் நமக்கு கிடைக்கப்பெறவில்லை. எனவே அடுத்ததாக சீர்காழி பதிக்கு வந்து வண்டார்குழல் அரிவையோடு என்று தொடங்குகின்ற நட்டப்பாடை பண்ணிலே அமைந்த பதிகத்தை அருளிச் செய்கின்றார். சீர்காழிக்குரிய பனிரெண்டு பேர்களில் ஒன்றான வேணுபுரம் அத் அதுவே என்று தொடங்குகின்ற இந்த பதிகம் பல செய்திகளை நமக்கு எடுத்து இயம்புகின்றது. திருச்சிற்றம்பலம். வண்டார்குழல் அரிவையோடும் பிரியாவகை பாகம் பெண்ணான் மிக ஆனான் பிறை சென்னி பெருமானூர் தண்டாமரை மலராளுரை தவளன் நேடு மாடம் விண்டாங்குவ போலும் மிகு வேணுபுரமதுவே. கடந்தாங்கிய கரியை அவர் வெறுவ புரி போர்த்து படந்தாங்கிய அரவ குழை பரமேட்டி தன் பழவூர் நடந்தாங்கிய நடையார் நல பவள துவர்வாய்மேல் பிடந்தாங்கிய கண்ணார் பயில் வேணு புறமதுவே. நானாவித உருவாய் நம்மை ஆழ்வான் அணுகாதார் பானார் திரிபுறமும் தெரி உண்ண சிலை தொட்டான் தேனார்ந்தன தேனார்ந்தெழு கதலி கனி உண்பான் திகழ் மந்தி வேநோக்கி நின்றிறங்கும் பொழில் வேணு புறமதுவே. வேணுபுரம் அதுவே. மலையான் மகள் அஞ்சம் வரை எடுத்த வலி அரகன் தலை தோளவை நெறிய சரண் உயிர் வைத்தவன் தன்னோர் கலையாரோடு சுருதி தொகை கற்றோர் மிகு கூட்டம் விலையாயின சொற்றேர் தருவேணு புறமதுவே.
வேணுபுரம் அதுவே வேதத்தொழியானும் மிக வேணுபுரம் தன்னை பாதத்தினின் மனவை தெழுபந்தன் நன பாடல் ஏதத்தினையில்லா இவை பத்தும் இசை வல்லார் ஏதத்தினையில்லார் சிவகதியை பெறுவாரே. சிவகதியை பெறுவாரே. சீர்காழி என்னும் தலத்தினுடைய சுவாமி பெயர் பிரம்மபுரீஸ்வரர், அம்மை திருடினை நாயகி, தலவிருச்சம் மூங்கில் என்று சொல்லக்கூடிய வேணு. திருச்சிற்றம்பலம்.